தமிழர் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய அன்பு தம்பி பீட்டர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள்.
அன்புள்ள தோழர்களே, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய அது 2 லட்சம் ரூபாய் கோடி கேட்டால் நாங்கள் கொடுக்கிறோம், மனம்போல் கொடுப்போம் என்று அவர்கள் நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டோட நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வரி வரியாக எந்தெந்த துறையில் எவ்வளவு தந்தீர்கள், நாங்கள் எவ்வளவு செலவழித்தோம், எவ்வளவு பற்றாக்குறை, இதை வைத்துக் கொண்டு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம், காவலருக்கு சம்பளம், மக்கள் பணியினுடைய மருத்துவமனை கட்டமைப்புகள், இதையெல்லாம் கல்வி.
கல்வி,
நம்முடைய வருமானம் என்பது நாம் கொடுக்கிற வருமானம் 100 ரூபான்னா நமக்கு 90 பைசா கூட தர யோசிக்கலாம். ஆனா குஜராத் மாநிலம், மத்திய பிரதேசத்துக்கு போன்ற ராஜஸ்தான் போன்ற பாஜக ஆளுகின்ற மாநிலத்துக்கு சம்பந்தமே இல்லாம பணங்களை அள்ளி கொடுக்கிறார்கள்.
கொஞ்சம் இழுத்து பிடிங்க,
அண்மையிலே ஒரு தொலைக்காட்சியில் ஒரு செய்தி, உத்தரப்பிரதேச நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தொடக்க பள்ளி மாட்டு கொட்டைகள் நடக்கு, அதுக்கு நிதி கொடுக்குறாப்புல கோடி கணக்கில்.
கம்பியை இழுத்து பிடிங்க.
தமிழ்நாட்டுல ஒரு அரசு பள்ளியை நீங்க காமிக்க முடியுமா? தமிழ்நாடு என்பது கல்வியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, மருத்துவத்திலும் சரி, இந்திய துணை கண்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு தான். அது யார் ஆண்டாலும் சரி, அது திமுக ஆட்சியில், அண்ணா திமுக ஆட்சியில் 67ல இருந்து நீங்க தொடங்கி பார்த்தால் கட்டமைப்பு வசதி. நீங்க இதே உத்தரப்பிரதேசத்துக்கோ இல்ல நீங்க ஆந்திராவுக்கோ நீங்க திருப்பதிக்கெல்லாம் போனா பார்க்கலாம், பஸ்ல இன்னும் மேல உட்கார்ந்து போறாங்க. பஸ் மேல உட்கார்ந்து போடக்கூடிய ஒரு பகுதியை தமிழ்நாட்டில் நீங்க எங்கேயா பார்க்க முடியுமா? இப்ப பஸ்ல தொங்கிட்டு போனா கூட காவலர்கள் மதித்து அவர்கள் ஆலோசனை சொல்லி நீ பஸ்ல தொங்காத மேல போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சட்ட ஒழுங்கு இருக்கு. ஆனா தமிழ்நாடு தவிர்த்து விட்டு பிற மாநிலங்களை பார்க்கும் போது கல்வி வளர்ச்சி கிடையாது, பொருளாதார வளர்ச்சி கிடையாது, மருத்துவ வளர்ச்சி கிடையாது. நாம் கட்டமைப்புகளை உருவாக்கிறோம். அதனாலதான் பிற நாட்டை சேர்ந்தவர்களும் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களும் இங்க படிக்க வரோம். இங்க இருந்து எவனா உத்தரப்பிரதேசத்துக்கு படிக்க போறான்னு சொல்லுங்க.
பெயர் எழுதி கொடுங்க.
வக்கீலுக்கு எவனா உத்தரப்பிரதேசத்துக்கு படிக்க போறானா? இல்ல. சென்னை அம்பேத்கருடைய லா இன்ஸ்டிடியூட் வர சாஸ்தா காலேஜுக்கு வரோம், எஸ்ஆர்எம்க்கு வரோம், விஐடிக்கு வரோம், தனியார் இருந்தாலும் கூட ஒரிசா மாநிலத்தில இருந்து வரோம், யூபில இருந்து வரோம், எம்பில இருந்து வரோம். ஆனால் இங்கிருந்து நாம் போகக்கூடிய அந்த கல்வி பயணம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. அதனாலதான் நீங்க வந்து பெண்களுக்கு வட இந்தியாவில் பாதுகாப்பே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பில்கிஸ் பானு வழக்கு, இந்த நாட்டையே உலுக்கின வழக்கு. 14 பேர் சேர்ந்து பாலுறவு பண்ணி வயிற்றில் இருந்த குழந்தையை கீறி தூக்கி எறிந்தவர்களுக்கு 8 வருஷத்துல ஜெயில இருந்து விடுதலை. வெளியே வந்த உடனே பாஜக லஞ்சம் கொடுக்கிறாயா? இந்த நாடாது காந்திய கொண்ட அந்த கோட்சே கும்பல் அந்த பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பில்கிஸ் பானு மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணாங்க. அவங்களுக்கான தோழமை சக்திகள் தொடர்ந்து இருக்க போய் அந்த பெண்ணால் நிற்க முடியுது. தோழர்களே, வட இந்தியா என்பது மாட்டு மூத்திரம் குடிச்சா காய்ச்சல் குணமா இருக்கிறான், மாட்டு சாணத்தை நம்ம புஷ்பத்தை வச்சா அறிவு வளர்க்கிறான். ஆனா நாம் அப்படி அல்ல. ஒரு பக்கம் நாம் கடவுள் பக்தி இருந்தாலும் கூட, நம்ம சரஸ்வதி பூஜை கொண்டாட கூட நாம் பள்ளிக்கு செல்கிறோம், நாம் படிக்கிறோம். குரூப் 4, குரூப் 2 காவல்துறை தேர்வுல தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் நீ உச்சத்தில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி தான் ஒரிசால ஆண்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் படிச்ச புகழேந்தி தான் மோடிக்கு உதவியாளராக இருக்காரு, இறையன்பருடைய அண்ணன். இப்படி பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய உள்கட்டமைப்பு. ஆனால் ஒன்றிய அரசு தனக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்குமானால் உங்க என்ன கேட்காங்க, நீங்க 40 எம்பி வச்சு என்ன பண்ணீங்க, என்ன பண்ண முடியும்? 40 எம்பி தான் நமக்கு. இப்ப அதையும் என்ன பண்ண போறோம்? தொகுதி வரையறை மக்கள் தோழர்கள். அப்படி இல்லைன்னா நமக்கு 33 தொகுதி வந்துடும். உத்தரப்பிரதேசத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 20 தொகுதி கூடும். ஆனா அவன் நம்ம 40 பத்தி கவலையப்படல, நம்ம 40 கூவா கூவான்னு கத்துவோம். ஆனா அவன் இருக்கிற 290 அவருடைய காரியங்களை சாதித்துக் கொண்டிருக்கிறான். அதுக்குதான் அரசியலமைப்பை திருத்திருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு, அந்த கூட்டாட்சி தத்துவத்திலே அந்த நேரு உருவாக்கிய அரசியலமைப்பு, ஐந்தாண்டு திட்டங்கள் இந்தியாவில் முன்னேற்றியது. ஆனா பாஜக வந்த இந்த 10 ஆண்டுகளே இந்தியாவை கீழே இருக்கிறது. பாஜக என்பது ஒரு மதவெறி ஆக்டோபஸ். மறந்து விடாதீங்க தோழர்களே. அது யார் கூட்டணி, யார் எவன் கூட வச்சாலும் பரவாயில்ல, இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரோடும் மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டிய ஒரே கட்சி பாஜக. இது எந்த கட்சியும் சித்தாந்தம் நம்ம கூட இருக்கலாம் வேறு. ஆனால் நம் உள்ளத்தில் ஆழமான சிந்தனை என்பது பாஜக என்பது இந்த மண்ணிலே இந்த மக்களுக்காக மறுக்கப்பட்ட ஒரு சக்தியாக வரும். தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணியை சாப்பிட ஜெயக்குமார் பேட்டி கொடுத்தாரு.
என்னுடைய தொகுதியில் 40,000 சிறுபான்மை வாக்கு இருக்கு.
தோத்து போயிட்டாரு.
25 வருஷம் முடிசூடா மன்னனா இருந்தேன். இன்னைக்கு நான் தோத்துட்டேன். என் பையன் மூணாவது இடத்துக்கு போயிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் பிஜேபி. ஒட்டு பிள்ளை உரம் பிள்ளைனாரு. நேற்று எடப்பாடி அறிக்கை விட்டாரு, நாங்க பாஜக கூட கூட்டணி, வெற்றி கூட்டணி, மக்கள் கூட்டணி. ஏண்டா உங்களுக்கு பிடிக்கலன்னா அது மோசமான கூட்டணி, உங்களுக்கு பிடிச்சா மக்கள் கூட்டணி. எந்த மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து சொன்னா எடப்பாடி அண்ணாச்சிட்ட வந்து செயற்குழு போட்டு பொதுக்குழு போட்டு இதெல்லாம் கலந்து நாங்க கூட்டணி வச்சுக்கலாமா கேட்டீங்கன்னா இதை உண்மைன்னு அறிவு நீனா ஒரு கடவுள் உன்னுடைய சொத்தை பாதுகாப்ப, உன்னுடைய சம்பந்தரை பாதுகாக்க. அவர் சம்பந்தார் எடுத்த கொள்ளை 10,000 கோடி, அது அமித்ஷா பிடி இருக்கு. மிரட்டல், ஐடி ரைடு. நான் என்ன சொல்லணும்? ஒரே அடியா காலில் விழுந்தேன். 2016 கூவத்தூர்ல சசிகலா கால தவிர்த்து போன அண்ணன் எடப்பாடி அவர்கள் இப்பொழுது அமித்ஷா அவர்கள் காலிலே உறங்கி கொண்டு புரண்டு கொண்டிருக்கிறார். எனவேதான் சொல்கிறோம், இந்த மண்ணிலே தமிழருடைய ஆட்சி நடைபெற வேண்டும், இந்த மண்ணிலே தமிழருடைய ஒற்றுமை நிலவர வேண்டும். நமக்கு தர வேண்டிய நிதியை தொடர்ந்து பெற்றுத்தர நாம் குரல் கொடுக்க ஒன்று சேர்ந்து போராடுவோம், போராடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
2 நிமிஷம்
தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டியாக பெற்றுக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2 லட்சம் கோடியை தமிழக அரசுக்கு உடனடியாக மத்திய அரசு தர வேண்டும் என்ற கோரிக்கையோடும், தொடர்ந்து தமிழகத்திலே போதை பழக்கத்தினால் சீரழிந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் முழுவதுமாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடும், மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை கண்டித்தும், இதுபோன்று எதிர்காலத்தில் மீனவர்கள் தாக்கப்படக்கூடாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மீனவர்கள் எங்கு தாக்கப்பட்டார்கள், மீனவர்கள் சுடப்பட்டார்களா என்றெல்லாம் கேள்வி கேட்ட அண்ணாமலை தொடர்ந்து இந்த விஷயத்திலே வாய் மூடி மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறார்.
இதை வச்சுக்காங்க, இதை கையில் வச்சுக்காங்க.
தொடர்ந்து தமிழக மக்களுக்கு விரோதமாக தமிழர் விரோத போக்கை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற மத்திய பாஜக அரசு தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய வளங்களை உடனடியாக தர வேண்டும். தமிழகத்திலே இன்று அனைத்துக்குமான பிரச்சனையாக இருக்கின்ற மீனவர்களுக்கு இன்று வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கின்ற கச்சத்தீவை உடனடியாக தமிழக அரசு மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். 10 ஆண்டு காலத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு உண்மையிலேயே மீனவர்கள் அக்கறை இருக்குமானால் உடனடியாக கச்சத்தீவை, அதாவது என்ன சொன்னாங்கன்னா காங்கிரஸ் தான் கச்சத்தீவை தாரவாத்துச்சு, காங்கிரஸ் தான் தாரவாத்துச்சு, காங்கிரஸ் தாரவாத்த கச்சத்தீவை பாஜக மீட்டு கொடுத்தா அது பாஜக பேர் தான். நீங்க பாஜக என்ன செய்யணும்? காங்கிரஸ் தாரவாத்த அந்த கச்சத்தீவை பாஜக அரசு உடனடியாக மீட்டு கொடுக்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல எங்க பார்த்தாலும் சாதிய படுகொலைகள். இன்று திராவிட மாடல், நாங்க வந்து பெரியார் வழியை ஆட்சி செய்கிறோம், அண்ணாவோட வழியை ஆட்சி செய்கிறோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எங்களுக்கு சாதி பாகுபாடு கிடையாது. பெரியாருடைய வழியிலே அண்ணாவுடைய வழியில் ஆட்சியில் இருக்கிற திராவிட மாடல் அரசியல் தான் அதிமுக ஆட்சியை விட அதிகமாக சாதிய படுகொலை நடந்துட்டு இருக்கு. இந்த சாதிய படுகொலை எங்க நடந்தாலும் அங்க ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை. ஆனா பொதுவாக முக்கியமாக நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா சாதிய பிரச்சனை. அதிகமாக இப்ப தென் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா அதிகமான சாதிய பிரச்சனை. நீங்க எல்லா தொழில்நுட்பமும் நாங்குநேரில இருக்குது, கங்கை கொண்டால இருக்குது, அங்க இருக்குது, இங்க இருக்குன்னு சொன்னீங்க.
தமிழக வாழ்வுரிமை கட்சி
அங்கெல்லாம் வேலைவாய்ப்பு தமிழர்களுக்கு இல்லை. வெளி மாநிலத்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தது தமிழ்நாட்டுல வந்து நிறுவனங்களை உருவாக்கி என்ன பயன்? அதனால தமிழகத்தில் உள்ள நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டினவருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும். கங்கை கொண்டானுடைய தொழில்நுட்ப பூங்கா முழுமையாக செயல்படணும். அதே போல நாங்குநேரில வந்து IT park கட்டிட்டு IT park பேர் தான் இருக்கே தவிர எங்கேயுமே ஐடி பார்க்ல வேலைவாய்ப்பு எதுவுமே இல்லை. தமிழர்களுக்கு முழுமையாக வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி தமிழர் நலன் சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். தொடர்ந்து தமிழக அரசும் பாஜக அரசும் கள்ளக்கூட்டு செய்து தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. பாஜக அரசு உடனாக தமிழர் வஞ்சனை போக உடனே நிறுத்தணும். இல்லை எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முற்றிலுமாக துணை செய்யப்படும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறுகிறேன். நன்றி.
அடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த தம்பி சுடலை அவர்கள்.
வந்திருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
நேரம்
அதாவது
உங்களுக்கு தான் நேரம்.
சுங்கச்சாவடி எல்லா பகுதியிலுமே நாங்க வந்து கப்பம் கட்டுறதுக்கு நாங்க பைத்தியக்காரங்க கிடையாது. ஏன் நாட்டுல ஏன் மண்ணுல எங்க கண்ணு முன்னாடியே ஒரு கட்டடத்தை கட்டி 4 வண்டி போற மாதிரி பாதையை விட்டுக்கிட்டு இங்க இப்ப புதுசா நம்ம தென்காசி மாவட்டம் மாநகரத்துல புதுசா கட்டிட்டு இருக்கீங்க. இந்த சுங்கச்சாவடியே இந்த திராவிட அரசும் இந்திய அரசும் அதை வந்து அழைச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் அண்ணன் வேல்முருகன் அவர்களையும் தமிழக தமிழுரிமை கட்சி ஐயா வீரரசு அவர்களையும் அழைத்து பொதுமக்களையும் அழைத்து வந்து அதை திறக்கும் போதே அதை அடித்து நொறுக்குவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேனியில
அது போக நம்மளே அதாவது எத்தனை மாவட்டம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டில், அது திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் கடந்த 10 வருஷம் தான் 600 போனா நாடாரு மத்த ஆளுங்க யாராவது தெரிஞ்சுக்காங்கன்னு பாருங்க. தமிழ் தேசியம் அதாவது தமிழர்கள், தமிழ் சாதி புலிகள், பள்ளரு, பறையரு, நாடாரு, தேவரு, இந்த கம்யூனிட்டிக்குள்ள கொலை நடக்கிறதுக்கு காரணம் என்ன? மத்த மாவட்டத்துல காவல்துறை ஏன் அங்கேயே நடக்கல? அங்கேயே எல்லா சாதியும் இருக்கு. அப்ப என்ன பாதுகாப்பு கொடுத்தாங்க? சட்டம் வந்து ஏன் இங்க சரியில்லாம இருக்கு? அதுக்கு என்ன காரணம்? இனிமேல் இப்படி கொலை பண்ணக்கூடாது. சுத்தமல்லியில பார்த்தா கொலை, சேரன்மாதேவியில பார்த்தா கொலை, வேலூர்ல பார்த்தா கொலை, பாலாமடையில கொலை, தாளையத்துல கொலை, கீழே போட்டோம் மேல போட்டதுல கொலை. இந்த குடி வட்டாரத்துக்குள்ள மட்டும் ஏன் இத்தனை கொலை விழுது? ஏன் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இனிமேல் இப்படி கொலை விழக்கூடாது. அப்படி கொலை விழுந்தா அதுக்கு முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டம் காவல் அதிகாரிகள் தான் காரணம். இதுக்கு மேலே கொலை விழுந்தா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.